ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அருமையான டேஸ்ட்டில் ஒரு வெண்டைக்காய் பொரியல், அதுவும் கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சோண்டு சேர்த்தாலே போதும். கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து வெண்டைக்காவை நல்லா வதக்கிடலாம். அடுப்பு வந்து சிம்லையே இருக்கட்டும். வெண்டைக்காய் பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். வெண்டைக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வாசத்துக்காக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம அதிலேயே சேர்த்துருக்கோம் வெண்டைக்காயில். இப்போ இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெண்டைக்காவும் பார்த்திங்கன்னா தெரியும், வளவளப்பு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வெண்டைக்காய் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.